Professor Dr. Arokiaraj. First of all, hearty congrats, sir. You just got an award from CM. So, Professor is an associate professor in the Department of Food Science and Technology, Sejong University, Korea. He had a very humble beginning from a government school, UG Microbiology, PG Biotechnology from the Madras University, and PhD Microbiology from Sathyabama University. And he had done the postdoctoral studies at Korea. He is recognized as the world's top 2% scientist by the Stanford University for 3 consecutive years and 100 plus publications and patents. And his expertise is into microbiomes, methane mitigation, cervical cancer, and microbial association, nanoparticles, biomanufacturing. And first question to you, sir. You are the first generation graduate. So, and you've been taking a lot of efforts in bringing and supporting the life sciences students from Tamil Nadu to undertake higher education at the University of Korea. Ange. So, can you please elaborate on that?
So first of all, I thank our Tamil Nadu Chief Minister for organizing this. நம்ம தமிழில் ஒன்று இருக்குல்ல, கற்றிலே நன்று கேட்டல், கற்றிலே நன்று கேட்டல், அதிலும் நன்று படித்தல். அது போன்றதான் இது. இங்கே இருக்கிற எவ்வளோ அறிஞர்கள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய ரிசர்ச்சர்ஸ், சயின்டிஸ்ட் நிறைய கண்ட்ரீஸ்ல இருக்கிறாங்க. ஸோ அவங்க சொல்கிற விஷயத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டு காதில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை ஆராய்ந்து நீங்கள் இதை பண்ணணும். இப்போ மேம் நிறைய கேள்வி கேட்டாங்க, எந்த கேள்வி எந்த பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. முதல்ல அவங்க சொன்னாங்க, நான் முதல்ல நானும் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி. என்னுடைய கல்வியை வந்து பள்ளி கல்லூரியில் வந்து அரசு பள்ளியில் தான் படித்தேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். தமிழக பாடத்திட்டத்தில் தான் படித்தேன். இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, இங்கே வந்து சில குழப்பங்கள் இருக்குது. இந்த பாடத்திட்டம் சரியில்லை, அந்த பாடத்திட்டம் சரியில்லைன்ட்டு. இப்போ எங்கள் கொரியாவில் நாடுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 இந்தியர்கள் இருக்கிறாங்கன்னா ஒரு 2000 2500 தமிழர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாமே professor, scientist, engineers, software engineers தான், வேறு யாருமே இல்லை. மற்ற குறைஞ்சி சொல்கிறேன், இவங்க எல்லாமே ஃபஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட், எல்லாம் most backward communities, SC ST peoples தான். இது எதை காட்டுதுன்னா தமிழகத்தின் உயர்கல்வி தரத்தை காட்டுது. பேச்சுலர் டிகிரி முடிக்கிறாங்க, முடிச்சுட்டு மாஸ்டர் டிகிரி பிஹெச்டிக்கு இங்கே வராங்க. அது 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 எது அது வந்து எக்ஸாம் அது அது அதோட சான்று எதுன்னு பார்த்தா இங்கே இருக்கிற சிஸ்டம் அப்படி இருக்குது. ஏன்னா இப்போ நான் பேச்சுலர் டிகிரி இங்கே தான் முடித்தேன். முடிச்சுட்டு டேரெக்டாக இப்போ ஜப்பானில் இருக்கிறாங்க சார் இருக்கிறாங்க. முடிச்சுட்டு அங்கே போயிட்டு ஜப்பானில் போகிறேன்னா அவங்க ஈக்குவலாக நாங்கள் அந்த டெக்னாலஜி நாங்கள் அடாப்ட் பண்ணுறோன்னா ஈக்குவலாக இருக்குது, புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த அளவுக்கு இங்கே தொழில்நுட்பம் இருக்குது. ஆனால் இன்னும் வந்து நம்மளுடைய ஹையர் எஜுகேஷன் ப்ராக்டிக்கல் வைஸ் நம்ம அதை வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணணும். அது இப்போ வளர்ந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம தமிழக முதலமைச்சர் நிறைய அரசு பள்ளி மாணவர்களும் சரி ஆசிரியர்களும் சரி, அவங்க வந்து இப்போ சென்ற வருடம் கொரியா அமைச்சாங்க. அவங்க வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு மாணவர்கள் ஆசிரியர்கள்லாம் பார்த்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே எனக்கு கண்ணு கலங்கிடுச்சு. அப்போ ஒரு பொண்ணு ஒரு சின்ன பொண்ணு 13 14 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணை பார்த்துட்டு டக்குன்னு கேட்டுட்டேன், உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குமா? ஏன் சார், எதுக்கு சார்? நாங்கள் இல்லை, நான் 31 வயசுல தான் தென்கொரியா வந்தேன், ஆனால் உங்கள் முதலமைச்சர் உங்களை 13 14 வயசுல அனுப்பிச்சிட்டாரு.
ஸோ அது மிகப்பெரிய அந்த திட்டம். இப்போ என்னுடைய பேக்ரவுண்ட் பார்த்தோன்னா மைக்ரோ நுண்ணுயிரியல் துறை. இப்போ இவங்கெல்லாம் சொன்னாங்க. நான் அடுத்தது பிஹெச்டி படித்ததுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வேற ஒரு காரணம் இல்லை. எங்கள் அம்மா எனக்கு சொன்னாங்க, நீ வந்து, எங்கள் அம்மா ஒரு நார்மல் டீச்சர், அப்பா வந்து டிரான்ஸ்போர்ட் பஸ் மெக்கானிக் அவங்க. அப்போ அங்கே அந்த தொழிலாளர் போராட்டம் அதெல்லாம் நான் பார்ப்பேன். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ வந்து எங்களை மாரி இன்னொருத்தவங்க சொல்ல நீ கேட்கக்கூடாது, நீ ஒரு பவர்ஃபுல் பொசிஷனில் இருக்கணும். அப்போ உனக்கு பவர்ஃபுல் பொசிஷனில் இருக்குன்னா நம்மளுடைய சமூகத்தில் கல்வி தான் ஒன்று. நம்ம அப்பா அம்மாலாம் வந்து பெரிய பெரிய சொத்து அதெல்லாம் சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்க, நான் பெரும்பாலும் சொல்கிறேன் நான். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த பவருக்கு போனால் நம்ம வந்து எஜுகேஷன் மட்டும்தான் இருக்கும். நம்ம வள்ளுவர் சொல்கிறல, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒழுவு இருக்குது. அந்த எஜுகேஷன் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அது என் மைண்டில் அப்படியே இருந்துட்டு இருக்கு. அப்போ எப்போ கூட சின்ன சின்ன வாய்ப்பு, 10th okay இது முடிச்சிட்டேன், அடுத்தது என்ன பண்ணுவோம், அப்போ யாரெல்லாம் கைடன்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் அடுத்தது +2, அப்போ +2 முடிச்சுட்டு அடுத்தது பிஎஸ்சி, பிஎஸ்சி முடிச்சுட்டு அப்புறம் மாஸ்டர் டிகிரி. அதாவது படித்து முடிச்சுட்டு என்ன பிஎஸ்சி முடிச்சுட்டு என்னன்னு தெரியாது, யாருன்னா ஒருத்தவங்க சொல்லுவாங்க, டக்குன்னு முடிச்சுக்குவேன். அப்போ மாஸ்டர் டிகிரி என்னுடைய நிறைய பேராசிரியர் பார்த்தீங்கன்னா லயோலா கல்லூரி அல்ஃபோன்ஸ் மாணிக்கம்னு ஒருத்தர். அப்புறம் இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், கல்லூரியில் சீட் கிடச்சிருச்சு எனக்கு. அங்கே நான் வளர்ந்தது எல்லாமே கிராமப்புற சூழ்நிலை. அங்கே சிட்டியில் போன பிறகு எனக்கு வந்து ஒரு குழப்பமாயிடுச்சு. எனக்கு ஒரே மாசத்துல விட்டு ஓட்டிட்டேன். நான் ஹெச்ஓடி கிட்ட கேட்குறேன், நான் எனக்கு சீட்டு கொடுத்துருங்க, டிசி கொடுத்துருங்க, எனக்கு நான் கிளம்புறேன்ட்டு. ஆனால் அங்கே இருக்கிற என்னோட பேராசிரியர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா Augustine sir, Vincent sir, Perinbam, இதுமாதிரி நிறைய பேராசிரியர்களாக இருக்காங்க, ஜோயல் சார், லபியல் சார், இன்னும் எனக்கு மைண்டில் இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம தமிழக ஆசிரியர்களுடைய இது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தான் செலவு பண்ணி பண்ணுவாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, ஏன்னா ஒரு கான்ட்ரவர்சி ஓட்டு இந்த திட்டம் அந்த திட்டம் அதுதான் அப்போ இன்னும் மைண்டில் இருக்கு. அவங்க விதைத்த விதை தான் அது. அந்த அறிவியல் ஆராய்ச்சி, அறிவியல் அந்த கல்வியோடு சேர்த்து சமூகம் சார்ந்து நீங்க உள்ள வந்துட்டு நெக்ஸ்ட் இதை பண்ணணும். இப்படி படிப்படியாக கிடைச்ச வாய்ப்பை முடிச்சுட்டு அப்புறம் இங்கே இந்தியாவில் 2 வருடம் வேல்டெக் பல்கலைக்கழகம், வேல்டெக் யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி அது சார்ந்தது. அங்கே 2 வருடம் எனக்கு பணி கிடைச்சிது. கிடைச்ச உடனே எனக்கு மொதல் சேர்மன் வந்து ரங்கராஜன் சார் மேலே தோள் போட்டு, நான் உன்னை எடுக்க போகிறேன், எடுத்தால் எனக்கு என்ன பண்ணுவேன், கரெக்டு தானே, ஒருத்தவங்களை உங்களை சூஸ் பண்ணால் எதனா ஒரு ப்ராஃபிட் இருக்கணும்ல. அப்போ நான் சொன்னேன், I promised within give me 6 months நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டை இன்டர்நேஷ்னல் ரிசர்ச் பேப்பர் போகிற அளவுக்கு நான் வளர்ப்பேன். அடுத்தது I will receive funding from state வந்து நான் ஃபண்டிங் வாங்குவேன். சொன்ன மாதிரி தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சிலில் ஒரு கிராண்ட் வாங்கினேன் கான்ஃபரன்ஸ்க்கு. அதுக்கப்புறம் சிஎஸ்ஆர் வந்து கிராண்ட் வாங்கினேன். அப்போ நம்ம வாங்கும்போது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அப்ரோச் இருக்குது. அப்போ வந்து டேரெக்டாக மத்திய அரசு, மாநில அரசு அவங்க அறிவியல் கட்டுரை, ஆய்வு கட்டுரை எப்படி எழுதணும், அதுக்கப்புறம் வந்து ரிசர்ச் ஆர்டிகல்ஸ் எப்படி எழுதணும், ப்ரொபோசல் எப்படி எழுதணும், அந்த மாதிரி இதெல்லாம் நான் கற்றுக் கொடுத்தேன்.
எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் சார் இது வரைக்கும் நீங்கள் இங்கேருந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க?
இது இந்தியா. இப்போ 2013 நான் போயிட்டேன். போகும்போது அதுக்கும் பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு. ஏன்னா லயோலாவில் படிக்கும்போது நான் ஒரு மாணவனுக்கு ஹெல்ப் பண்ணேன். அவர் பேர் வளவரசன். அவர் பிஹெச்டி முடிச்சுட்டு அவர் தென்கொரியா போயிட்டார். அங்கே போன பிறகு அவர் என்ன கூப்பிட்டாரு. எதுக்கு சொல்ல போனால் நெட்வொர்க்கிங். இப்போ ஐயா சொன்னார்ல, அப்போ எங்கே போனாலும் சரி நம்ம படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரொஃபஷன் கிடைச்சிட்டா வீட்டில் உட்காந்து தூங்கக்கூடாது, சொகுசாக இருக்கக்கூடாது. அடுத்து நெட்வொர்க்கிங். நம்ம வந்துட்டோம், நம்மளுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்களோ அதே போல் நம்மளும் ஹெல்ப் பண்ணணும். அப்போ அந்த மாணவர் அந்த வளனரசு வந்து என்ன ஹெல்ப் பண்ணுறாரு, என்ன கூப்பிட்டாரு. அப்புறம் அங்கே போனேன். அங்கே போயிட்டு ஒரு ஒரு வருடம் கடினமான ஒரு ஆய்வு பண்ணி, அதை எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு சின்சியராக ஒர்க் பண்ணணும், பொய் பேசக்கூடாது. ரிசர்ச்சை பொறுத்த வரைக்கும் நாங்கள் டேட்டா மாற்றக்கூடாது, உண்மையாக இருக்கணும், ஹார்ட் ஒர்க், அந்த கடினமான ஒர்க்கு. அதுக்கப்புறம் நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஓகே, இந்த வருஷம் ஒரு வருடம் பணி செஞ்சேன், இந்த ஒரு வருடத்தில் ஒரு ஆய்வு கட்டுரை, ஒரு கருத்தரங்கம், இது ஒரு ஃபோக்கஸாக இருந்த பிறகு எங்களுடைய பேராசிரியருக்கு எனக்கு பிடிச்சது. பிடிச்ச பிறகு அவர் என்ன கேட்குறாரு, நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் என்ன ரெஃபர் பண்ணுன்ட்டு. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் ரெஃபர் பண்ணேன். அப்புறம் அந்த பையனுக்கு இங்கே அங்கே வரதுக்கு முன்னாடி நான் ட்ரைனிங் கொடுத்துருவேன். நீ வந்து ஐஎல்டிஎஸ் கிளியர் பண்ணு. ஐஎல்டிஎஸ் வந்து பெரிய ஒரு கான்செப்ட் இல்லை. ஜஸ்ட் கொரியா, தென்கொரியா பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் யூஎஸ், கனடா அங்கே போறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கோர் இருக்கும் 8 more than 8.5, 9.5 வந்துட்டு. ஆனால் தென்கொரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 6.5 இருந்தாலே போதும், 60% தான். இப்போ நம்ம பிள்ளைங்கள இருமொழி கொள்கை தானே, தமிழ் அண்ட் இங்கிலீஷ். அப்போ மெஜாரிட்டி நீங்கள் அட்டன் பண்ணாலே மோஸ்ட்லி நீங்கள் கிளியர் பண்ணுறீங்க. அப்போ நான் பார்த்த வரைக்கும் நம்ம பசங்களுக்கு நான் சொல்லும் போது எல்லாம் பயப்படுவாங்க, ஐஎல்டிஎஸ் சார் வானா சார் வானா சார்ன்ட்டு. அப்போ நீங்கள் அட்டன் பண்ணுறான்னு சொல்லுவேன், அட்டன் பண்ணோடனே கிளியர் பண்ணுறோம் இது. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஒரு பப்ளிகேஷன்ஸ், ஒரு ஆய்வு கட்டுரை. நீங்கள் ஒரு பேச்சுலர் டிகிரியாக இருந்தீங்கன்னா எதனா ஒரு ஆய்வு கட்டுரை பண்ணணும். இப்போ மேடம் சொன்னாங்களே டாப் 2% இருக்கிறேன்ட்டு, நான் ஒன்று ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிருவேன். டாப் 2% இந்த உலகின் தலை சிறந்த ஆராய்ச்சியாளர் இருக்கிறது எனக்கே தெரியாது. ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி என்னோட நண்பர்கள் சொன்னாங்க பேர் இருக்குன்ட்டு. ஏன்னா 2007 முதல் ஆய்வு கட்டுரை வெளியிட்டேன் நான். எனக்கு ஒரு இது என்னன்னா, எது பண்ணாலும் அதை பதிவு பண்ணிடுவேன். ஒரு ஜஸ்ட் ஒரு ஈவன் சிம்பிள் ரிசர்ச், ஒரு சின்ன ஒரு வேலையாக இருந்தாலும் அதை பதிவு பண்ணி ஒரு தரமான ஒரு ஆய்வு கட்டுரையில் போட்டுருவேன். அதுமாதிரி 1 1 2 3 4 5 ஆகி இன்னைக்கு அதிகமாக ஆயிடுச்சு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக டாப் 2% வருது. அதுவும் டாப் 2% ஏன் வருதுன்னா, ஹெல்த் கேர் எதெல்லாம் வந்து சமூகம் சார்ந்து, உடல் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்து எந்தெந்த ஆய்வு இருக்கோ அதெல்லாம் வந்து அவங்க கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தோன்னா எனக்கு டாப் 2% வந்தது. அப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு வந்து ஐஎல்டிஎஸ் கிளியர் பண்ண சொல்லிட்டு ஒரு ஆய்வு கட்டுரை எழுது, எனக்கு தெரிஞ்ச லேப்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஒரு 6 மந்த் நானே காசு போட்டு நீங்கள் பண்ணு, ஒரு 6 மந்த்தில் கொடுத்து அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்க வந்த பிறகு He is free. ஏன்னா he's ready to write, is ready to write research. ஆய்வு கட்டுரை தெரியும், அவனுக்கு கம்யூனிகேட் பண்ண தெரியும், அவனுக்கு ஸ்டேபிளாக நிற்க தெரியும். அப்படி கிட்டத்தட்ட 10 மாணவர்கள் மாதம் அவங்களுக்கு ஸ்டைஃபண்ட் பார்த்தீங்கன்னா தென்கொரிய அரசு கொடுக்கும். 65,000 80,000 to 1 lakh. ஏன்னா ஹையர் எஜுகேஷன் ரெண்டு இருக்கு. ஒன்று யூனிவர்சிட்டி வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணும். இப்போ அண்ணா university for example, Anna university PhD admission, master அட்மிஷன்ட்டு. இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, ப்ரொஃபஸர். இப்போ நாங்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களா ப்ரொஃபஸர், எங்களுக்கு வந்து ஃபண்டு கொடுப்பாங்க, நாங்கள் எடுக்கலாம். அப்போ நீங்கள் வந்து டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் இமெயில் ஐடி இருக்கும். இது மாதிரி ப்ரொஃபஸர் உங்கள் ஆய்வு கட்டுரை படித்தேன், எனக்கு உங்கள் ஆய்வில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வந்து உங்கள் கீழே வந்து வேலை செய்ய விரும்புகிறேன். அதுக்கு கிரைட்டீரியா IELTS score ஒரு பேப்பர் இருந்தால் போதும், உடனே உங்களுக்கு மாஸ்டர் டிகிரி இல்லை பிஹெச்டி கிடைச்சிரும். இது போல் நான் ஒரு 10 மாணவர்கள் எடுத்து கொடுத்துருக்கேன்.
மிக்க நன்றி sir. Next we'll go to Dr. Sampath Rangasamy.